வணக்கம். இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளுக்கும் மாங்கனிக்கும் புகழ்பெற்ற சேலம் மாநகரில் உலகையே வியக்க வைக்கும் ஒரு ஆன்மீக அதிசயம் ஒளிந்திருக்கிறது. கஞ்சமலையின் அடிவாரத்தில் அமைதி தவழும் சூழலில் வீற்றிருக்கிறது ஸ்ரீ ஸ்கந்தாசிரமம் எனப்படும் ஆயிரத்தி எட்டு சிவலிங்க திருத்தலம். ஓம்காரநாதம் காற்றில் தவழ கண்ணுக்கெட்டிய தூரம் வரை சிவலிங்கங்கள் காட்சியளிக்கும் இந்த இடம் வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது ஒரு கலை பொக்கிஷம். சாந்தானந்த சுவாமிகளின் தெய்வீக கனவில் உதித்த இந்த ஆலயத்தின் ரகசியங்களை இந்த வீடியோவில் காண்போம். கோவிலின் உள்ளே நுழைந்ததும் உங்கள் கண்களை அகல விரியச் செய்யும் காட்சி இது. மலையடிவாரத்தில் படிகள் போல அமைக்கப்பட்ட வரிசைகளில் ஆயிரத்தி ஏழு சிவலிங்கங்கள் நேர்த்தியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி பெயர்கள், தனித்தனி அதிர்வுகள். இந்த ஆயிரத்தி ஏழு லிங்கங்களும் மகுடம் சூட்டினாற்போல் மையப்பகுதியில் வீற்றிருக்கிறது அந்த பிரம்மாண்டமான ஆயிரத்தி எட்டாவது லிங்கம். இந்த லிங்கத்தின் உயரம் உங்களை மலைக்க வைக்கும். இதன் உள்ளே கருவறை அமைக்கப்பட்டிருப்பது இந்திய கட்டிடக்கலையின் ஒரு சிறப்பு அம்சம். ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான சிவ வடிவங்களை தரிசிப்பது கோடி புண்ணியம் சேர்த்ததற்கு சமம் என்கிறார்கள் பக்தர்கள். சிவனை சுற்றி சக்தி இருப்பதுதானே இயற்கை. இங்கே சிவலிங்கங்கள் மட்டுமின்றி பிரம்மாண்டமான சிலைகளும் அருள் பாலிக்கின்றன. அசுரர்களை அழிக்கும் கோலத்தில் இருக்கும் மகா கால பைரவர், தீமைகளை விரட்டும் பிரத்யங்கிரா தேவி மற்றும் ஞானத்தை வழங்கும் தட்சிணாமூர்த்தி என ஒவ்வொரு சிலையும் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் செதுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இங்குள்ள அஷ்டதசபுஜ மகாலட்சுமியின் திருவுருவம் காண்பவர் கண்களை கவரும். கஞ்சமலை சித்தர்களின் ஆசி பெற்ற நிலம் என்பதால் இங்கே தியானம் செய்வது மனதிற்கு பேரமைதியை தரும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது இந்த லிங்கங்களின் மீது விழும் பொன்னில ஒளியும் ஒளிரும் மின்விளக்குகளும் இந்த இடத்தை ஒரு கைலாயமாகவே மாற்றிவிடும். நீங்கள் ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது மன அமைதி தேடும் பயணியாக இருந்தாலும் சரி, சேலம் வரும்போது இந்த ஆயிரத்தி எட்டு லிங்க கோவிலை தரிசிக்க தவறாதீர்கள். சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த ஆலயம் உங்களுக்காக திறந்திருக்கிறது. இந்த ஆன்மீக அனுபவம் உங்கள் நினைவில் என்றும் நீங்காமல் இருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இதான் சாமி ஊஞ்சல். அதான் மணி. அதான் அதான் சாமி வேல்.
அது யாருக்குமே தெரியாதா?
இதான் இதான் சாமி குதிரை.
சாமி நாயை குதிரைங்கிறான். சரி வா.
பாய்.